வணக்கம் செல்வகுமாரின் மாலை வானிலை அறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினைந்து புதன்கிழமை மாலை வானிலை அறிக்கை இன்றைய தலைப்புச் செய்தி காற்று சுழற்சி குமரிக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடிக்கிறது இலங்கைக்கு தெற்கே குமரிக்கடலிலும் ஒன்று நீடிக்கிறது இருவேறு காற்று சுழற்சிகளும் தனித்தனியாகவும் சுழல்கிறது ஒன்றிணைந்த இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கு இந்த காற்று சுழற்சி வட இந்திய குளிரலையும் ஈர்க்கிறது இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள நுழையிற காற்று வட இந்திய குளிரலை உனே ஒன்று சொல்கிறேன் இந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்தால்தான் இந்த குளிரலையோட வழித்தடம் மாறும் நகரவே இல்லை வேகமாக நகர வேண்டியது அதோட செட்டிங் குளிர்காற்றை தான் அதிகமாக கொண்டு வந்து ஏற்றிட்டு இருக்கு காலையில் பெய்த மழை எதிர்பார்த்த மதிய மழை இல்லை ஆனால் உண்டு இந்த அறிக்கையில் ஒரே ஒரு உங்களுடைய வணங்கி கேட்டுக்கொள்கிறேன் இருக்கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன் மழையை காணும் மழையை காணும்னு கைபேசி அழைப்பு அழைத்துக்கொண்டே கொண்டே இருக்கீங்க உங்களுடைய அழைப்புக்கு பதில் சொல்ல முடியும் ஒருத்தர் ரெண்டு பேர் மூன்று பேர் சொல்ல முடியும் அழைத்துக்கொண்டே இருந்தால் பதில் சொல்ல முடியல உடம்பே சரியில்லாம போகுது வானிலை உண்மையே உண்மையாக அப்படியே பொழியும் பொழியும் பொறுமை அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம் இப்போ தான் வடகிழக்கு பருவமழையே போகுது வடகிழக்கு பருவமழை தான் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கான மழை இப்போ செட்டிங் நான் சொல்லிட்டேன் வடத்தை பார்த்தாலே புரியும் வட தமிழ்நாடு மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகள் வழியாக வரக்கூடிய வட இந்திய குளிரலை தான் இப்போ வந்துட்டு வெப்ப நீராவி இல்லை அந்த இடத்துல சுழற்சி குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கு வந்தாத்தான் அரபிக்கடலுக்கு வந்தாத்தான் அந்த ஆந்திர பிரதேசம் வழியாக வரக்கூடிய காற்று அந்த குளிர் காற்று அப்படியே தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிராவிற்கு போகும் இந்த செட்டிங் அப்படியே கொஞ்சம் மாறணும் மழைப்பொழிவு நிறைய இருக்குது உங்களுக்கு மழைப்பொழிவு இருக்குது இருக்குது இருக்குன்னு சொல்ல பல்வேறு மாவட்ட விவசாயிகள் மிக கஷ்டம் ரொம்ப அவதிப்படுறாங்க மழை வந்துடும் இன்றைக்கு நான் பல விவசாயிகள் கைபேசியில் பார்த்தீங்கன்னா அப்படியே அச்சப்படுறாங்க ரொம்ப நடுங்குறாங்க மழையில் நனைந்து விட்டது நெல் தானியங்கள் அறுவடை செய்ய முடியல அறுவடை நினைக்குது அறுவடை செஞ்சு டிராக்டரில் கொட்டும் போது நினைக்குது அள்ளிட்டு கொண்டு வரும்போது நினைக்குது விற்பனை செய்ய கொண்டு வந்து கொட்டும் பொழுதுன்னு நினைக்குது விற்பனை செய்யும் பொழுது மூட்டை பிடிக்கும் மூட்டை பிடிக்கும் போது நினைக்குது ஆகவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க விவசாயிகள் இது டெல்டாவில் ஒரு பக்கம் இப்படி இருக்குது இதில் வேதாரண்யப் பகுதி மேடு மணல் பாங்கான பகுதி தண்ணீர் விழுந்தால் தெளிக்கலாங்கிறாங்க மழை கண்டிப்பாக பெய்யும் நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன் இதுக்கு மேலே தெளித்து எப்போ வளர்ந்து எப்போ நீங்கள் பயிரை வளர்க்க போகிறீங்க வடகிழக்கு பருவமழையே இல்லை எப்படி நீங்கள் சில வார்த்தைகள்லாம் சொல்ல முடியாது அவ்வளோ மழை இருக்குது நிறையா தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மக்காச்சோளம் விதைச்சிடணும் சார் முளைச்சிட்டு ஒரு வாரத்துக்கு தாங்கும் எனக்கெனமோ பெய்கிற மாரி தெரியல சந்தேகமாக இருக்கான் நான் மீண்டும் மீண்டும் மழை பெய்யும் மழை பெய்யும் சொல்லும் பொழுது திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் ராணிப்பேட்டை வேலூர் திருப்பத்தூர் திருவள்ளூர் கடலூர் எல்லா மாவட்டங்கள்லையும் மழைன்னு சொன்னால் அப்படியே பயமாக இருக்குது அவங்களுக்கு அந்த அளவுக்கு அறுவடை எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு திரும்ப திரும்ப நான் மழை மழை மழைன்னு நான் சொல்ல முடியாது எதுக்காக சொல்லுறேன்னா நீங்கள் நம்பாததுனால தான் திரும்ப திரும்ப மழை மழைன்னு சொல்ல வேண்டியிருக்கு அறவே கண்ணில் பார்க்காத மழை உங்கள் ஊருக்கு வந்துட்டில்ங்க அருகில் அப்போ பெய்யும் நம்பிக்கை வைக்கணும் இன்னும் என்ன சத்தியம் பண்ண முடியும் சத்தியம் பண்ணணுமா சத்தியமாக பெய்யுங்க ஒவ்வொரு நிகழ்வும் கடலுக்கு போகும் எல்லா மாவட்டங்களுக்கும் பெய்யும் தென் மாவட்டங்களுக்கும் பெய்யும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் பெய்யும் உள் மாவட்டங்களுக்கு பெய்யும் இதை கேட்டுறவங்களுக்கு என்ன செய்ய அறுவடை தானியங்கள் அறுவடை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு பயங்கரமான ஒரு அறுவடை செஞ்சிட்டு இருக்காங்க அப்புறம் அறுவடை செஞ்சு நாத்து விடுறாங்க நடவு பணியெல்லாம் மிஷின் நடவு ரொம்ப சின்னதாக இருக்கும் நாற்று மழை பெஞ்சா மெதந்துருமோன்னு பயப்படுறாங்க தயவுசெய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க இதுக்கு மேலே சொல்ல முடியாது உண்மையிலே என்னோட புலம்ப நான் புலம்ப வைக்கிறீங்க என்ன ஃபோனே நான் ஃப்ளைட் ஃபோனில் போட்டிருக்கேன் எத்தனை ஃபோன் வாங்குறது உங்கள்கிட்ட தப்பிக்க கண்டிப்பாக பெய்யும் இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறம் இருக்குது குமரிக்கடலை ஒன்று இருக்கு ரெண்டும் தனித்தனியாக சுழலுது ரெண்டும் இணைந்த சுழற்சியாக சுழலுது இது வட இந்திய குளிரலையை ஆந்திர பிரதேசம் வட தமிழ்நாடு மேற்கு தொடர்ச்சி மலையோட வடக்கு பகுதி பாலக்காட்டு கனவை வழியாக வரக்கூடிய காற்று வந்து வட இந்திய குளிரலையை கொண்டு வந்து அரபிக்கடலை இறக்கி குமரிக்கடலுக்கு போகுது இந்த செட்டிங் திடீரென்று ஒரு மாற்றம் ஏற்படுத்தி இருக்கு நேற்றைக்கு ஆந்திர பிரதேசத்தில் ஒரு காற்று சுழற்சி இருந்துச்சு அதனால இந்த காற்று இங்கே விடாமல் அப்படியே தெலுங்கானா வழியாக கர்நாடகாவுக்கு கழுப்பிட்டு இருந்துச்சு நேற்று இரவு அந்த ஆந்திர பிரதேச காட்டு சுழற்சி செயலந்து விட்டது அரபிக்கடலையும் கேரள கடலோரத்தில் ஒரு காற்று சுழற்சி இருந்து அதுவும் செயலிருந்து போச்சு அப்போ ஆந்திர பிரதேசத்துக்கே வராமல் இருந்த குளிரலை கர்நாடகாவிற்கே வராமல் இருந்த குளிரலை இப்போ ரெண்டும் செயல் காரணத்தினால தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு சரி சார் என்ன சார் தெரியுது குளிரலை வரும் சொல்றீங்களே அப்ப மழை பெய்யாதோ உடனே இப்படியும் ஒரு சந்தேக பார்வையில பாப்பீங்க உங்களை எல்லாம் மாற்றவே முடியாது எவ்வளவுதான் சத்தியம் பண்ணாலும் உங்களை எல்லாம் புரிய வைக்க முடியாது இந்த செட்டிங் செட் ஆகணும் என்ன செட்டிங் வடகிழக்கு போற மாதிரி செட்டிங் சொல்லல கொஞ்சம் மேற்கு நோக்கியோ வரும்பொழுது நேரம் மேற்கு நோக்கி போயிடாது கொஞ்சம் மேற்கு நோக்கி வந்து அப்புறம் அரபிக் கடல்ல லட்சத்தீவு அருகே வரும் அப்ப வரும்போது என்ன ஆகும் நான் அதை வேணா நான் நாளைக்கு அந்த வரும்பொழுது எப்படி இருக்குங்கிறது ஒரு படம் வரைஞ்சு காட்டுறேன் அப்போ இந்த குளிரலை இங்க வராது காற்று சுழற்சியே ஒரு குளிர் காற்று தான் வெப்பமடைந்தா தான் காற்று சுழற்சியே மழை தரும் அங்கிருந்து வரக்கூடியது வெப்பமடைந்து வந்தால் மழை தரும் அதுவும் குளிர் இதுவும் குளிர்னா நிறைய மேகங்கள் உருவாகுமே தவிர அது மழையா மாறாது கண்டிப்பா அதிகாலையில் மழை இருக்கும் கடலோரம் அதிகாலையில் மழை இருக்கும் நாளையில மழை இருக்கு நகரணும் கொஞ்சம் பேருக்கு நோக்கி நகரணும் கடலுக்கு வரணும் அப்புறம் அரபிக்கடல் போய் அடையும் அப்படியே சொற்றி அப்படியே மாறிடும் கிழக்கு காற்று வடகிழக்கு போற அடுத்தடுத்த நிகழ்வு மழை இருக்கு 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 தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் தீபாவளிக்கு முன்பு நிறைய மழை இருக்கு உள் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகாலை காலையில் இருக்கும் காலை விலகி மீண்டும் மதிய மாலையில் வரும் இன்றைக்கு மதிய மாலையில் எதிர்பார்த்த மழை பொழிவு குளிர் காரணமாக படத்தை பார்த்தா புரியும் அந்த அலை வந்த அந்த குளிர் வந்த காரணத்தினால மழை இல்லை இருந்தாலும் வெப்பம் அடை வெப்பம் வெப்பமாக இருந்தால் வெப்பம் ஆகியிருந்தால் அப்படியே ரைசாயி அப்படி அப்படியே தலைக்கு மேல மழை பெய்யும் அந்த வெப்பமும் கிடைக்கல மழை பொழியும் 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 தயவு செய்து நம்பிக்கோட இருக்கணும் அடித்து சொல்றேன் சத்தியமா சொல்றேன் அப்புறம் இதுக்கு மேல சொல்ல முடியாது தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் பாலக்காட்டு கணவாய் தூத்துக்குடி திருநெல்வேலி விருதுநகர் ராமநாதபுரம் இன்னும் எங்கெங்க பெய்யாம இருக்கோ அங்கைக்கும் வேதாரணியம் குறிப்பா நேற்றைக்கு எட்டு சென்டிமீட்டர் மழை தகட்டூர்ல பெய்த பொழுதும் பஞ்சநதி குளத்தில் மழை இல்லையா தூறிட்டே போய் தடக்கு தகட்டூர் வடக்குல பெய்திருப்பதாக தெரிகிறது நாலு வயது பத்தி எட்டு சென்டிமீட்டர் மழை பல இடங்கள்ல பெரிய பட்டியலுங்க மிகப்பெரிய பட்டியல் இருக்குது மழை பொழிவு வாசிச்சா நான் ஒரு மணி நேரம் வாசிக்கணும் மழை பெஞ்ச இடம் பதிமூணு பதினேழு சென்டிமீட்டர் பதிவாயிருந்து இப்போ பதிமூணா பதிவிடப்பட்டிருக்கிறது சென்னையில் சென்டிமீட்டர் உங்களுக்கும் மழைப்படிவு உண்டு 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 தயவு செய்து பொறுமையாக இருங்க பெய்யும் என்ற இருங்க நீங்களும் குழம்பி குடும்பத்தாரையும் குழப்பி எல்லாரையும் குழப்பி என்னப்படுறதில்லை கஷ்டப்படுத்துறீங்க இந்த அறிக்கைக்கு மேலே நான் திரும்ப சொல்ல மாட்டேன் தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க அறுவடை ஒன்று சொல்லிடுறேன் நாளைக்கு இதே போல் தான் பகலில் கொஞ்சம் வெயில் காட்டலாம் ஆனால் இன்றைக்கு நனைந்து போயிருக்கில்லையே நெல் தானியங்களே அதை வந்து நீங்கள் உலர்த்துவதற்கு ஒரு அரை மணி நேரமும் ஒரு மணி நேரமா லேசாக சூடு காட்டும் அதில் கூடுதல் நேரம் கூட காட்டலாம் ஆனால் நீங்கள் அதை நம்பி திறந்து போட்டுறக்கூடாது அப்படியே தார்பாலின் மேலே போடணும் மழை வந்துட்டு அப்படியே சுருட்டி எடுத்துட்டு போயிடணும் சுருட்டி அள்ளிட்டு போகணும் அது மாதிரி இருக்கணும் ரெடியாக தரையில் கொட்டி அள்ள முடியாது வேகமாக தரையில் கொட்டவும் முடியாது என்ன ஈரம் அதிகமாக இருக்குது தரை வரக்கூடிய நாட்களில் தீபாவளி அன்னைக்கு வேணா கொஞ்சம் தீவிரம் குறையும் தீபாவளி முடிந்த பிறகு மீண்டும் மழைப்படி அரபிக்கடல் நோக்கி ஈர்க்கப்படும் காற்று இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல தீவிர நிகழ்வு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி தமிழ்நாடு நெருங்கி வடகடலோரம் மற்றும் ஆந்திர பிரதேசத்துக்கு கரை கிடக்கூடிய நிகழ்வு நிறைய மழைப்பொடிவு தரப்போகுது நாம மழையே நம்ம எதிர்பார்த்ததே நவம்பர் டிசம்பர் ஜனவரி தான் அக்டோபர் தான் போயிட்டு இருக்கு வடகிழக்கு பொறுவழையே நாளைக்கு தான் தொடங்கணும் இந்திய வானிலை அறிவு சொல்லியிருக்காங்க நாளைக்கு கூட தொடங்காது ஆனால் அறிவிக்கப்பட்டு விடலாம் ஆனால் நாளை தொடங்கியதாங்க ஆனால் உண்மையான மழை பொழிவு பதினெட்டு பத்தொம்பது தான் பதினேழு தான் இருக்கலாம் அப்படி இருந்தால் பதினேழு தான் இருக்கலாம் நாளை பதினாறு நாளை மறுநாள் தான் அது தொடங்க வாய்ப்பு இருக்கு முழுமையான கிழக்கு காற்று வரல காற்று சுழற்சியோட கிழக்கு காற்று தான் உள்ள வருது முழுமையான கிழக்கு காற்றுல தான் பசிபிக் பெருங்கடல் தாய்லாந்து வளைகுடா தென்சீன கடல்லேருந்து நீராவிய சுமந்து வரும் இது வளிமண்டல சுழற்சி மேலடுக்கு கடல் நீராவியை சுமக்காது கிழக்கு காற்று தான் கடல் நீராவியை சுமந்து வரும் கடல் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய நீராவியை அள்ளிக்கிட்டு வரும் காற்று சுழற்சி என்பது வளிமண்டல சுழற்சி என்பது கடலோடு தொடாதது தாழ்வு நிலையாக மாறும்பொழுது வங்கக்கடல்லேருந்து அரபிக்கடல் போய் தாழ்வு பகுதியாக மாறும்பொழுதும் அது கடல் நீராவி அள்ளிட்டு வரும் ஆகவே கண்டிப்பாக இது தீவிரமடைய வேண்டும் கொஞ்சம் மேற்கு நோக்கி நகரணும் மழை பொடிப்பு இருக்குது செட்டிங் சரியாக செட் ஆகணும் மழை பொடிப்பு கொடுக்கும் அது எந்த நேரம் வேணாலும் தொடங்கும் தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் சராசரிக்கு கூடுதல் மழை தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மழை கேரளாவிற்கும் இப்ப இல்லை உடனே நாளைக்கே பெஞ்சு நொண்டு சொல்லி அச்சப்படாதீங்க அறுவடை விவசாயிகளே நடவு விவசாயிகளே நாட்டு விடு விவசாயிகளே இப்போ கிடையாது உடனடியாக கிடையாது விட்டு விட்டு மழை தான் இப்போது நிறைய மழை நவம்பர் டிசம்பர் ஜனவரி கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக அரபிக்கடல் போகும் போகாது நாங்கள் இப்போ காட்டுத் தொடர்ச்சி போகத்தர போகுது அறிவிக்கப்பட்டிருக்குமே அரபிக்கடல் போகும்னு அறிவிக்கப்பட்டிருக்கோம் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக போகும் குமரிக்கடல் வழியாக போகும் வடவுள் மாவட்டம் ஆந்திரப்பிரதேசம் வழியாகவும் போகும் எங்கே இருந்தாலும் அரபிக்கடல் போய் நல்ல மழைப்படிவை தரும் ஆகவே தயவுசெய்து பொறுமையை காத்திருங்கள் பொழிவு இருக்கிறது இருக்கிறது என்று தெரிவித்து இருகரம் குப்பி பொறுமையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் Then we...